Get going, இனி மைய ஆளு அடியாது இது என் பேரு குட்கால நம்ப குடி ஒரு தன காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த ஒரு தன காதல தந்த இந்த தருதன மனசுக்குள் வந்த காதலிங்க கைடை என்ன கையொடி ராசாதி சேர்த்தவற்ற ஆசை நாள் தர வீசுற கை

அனுஷீன் தன்னோட ஒரு அன்பான சூப்பரான பாட்டோட ஒரு மெசேஜோட சீக்ரெட் மெசேஜோட இந்த ஸ்டேஜுக்கு எப்பயும் வருவாரு இப்படிதான் என்னோட காதலை ஏற்றுக்கொள்வியா யாராவது கை தட்டுவீங்களா அப்படி அப்படி இல்லை அப்படிதான் அவர் கதைக்கு வைக்க முடியும் பட் ஒரு அழகான அன்பான பாடகர் ஒவ்வொரு முறையும் இந்த மேடைக்கு வந்து யார் இருக்கிறாங்களோ இல்லையோ அவர் வந்து ஒரு அழகான பாட்டே எங்களுக்காக வழங்குவார் தேங்க்யூ அனுஷ்ரீன் இந்த வேலையில உங்களுக்கு அதே வேளை தொடர்ந்து உங்களுக்காக ஒரு அழகான சின்ன பொண்ணு மேடைக்கு வர்றாங்க அகாரா ராமதாஸ் வாங்க அகாரா ராமதாஸ் எப்படி இருக்கிறீங்க நல்லா இருக்கிறீங்களா அகாரா ராமதாஸோட மைக் ஆன் பண்ண வேணும் நாங்க வாங்க அகாரா ராமதாஸ் இந்த மேடைக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒருத்தங்க அவருடைய அம்மா வந்து ஒரு நல்ல அறிவிப்பாளர் நான் இந்த மேடைக்கு வரும் முதல் இந்த மேடை வந்து அவர்களோட தான் இருந்தது அஞ்சு இங்க இருக்கிறாங்க ஹாய் அஞ்சு ஒரு வணக்கம் சொல்லாமே உங்களோட

கிளி போல பேசுறீங்க குயில் போல பாட்டினாங்களா இல்லையா பாட்டினாங்களா சூப்பரா ஒரு பெரிய கைதட்டல் கொடுப்பா அக்காரா காணுமா இவ்வளோ கைதட்டு காணம்மா அம்மா மட்டும் கை தட்டினா காணுமா அம்மா ஃபோனை வச்சுட்டு கை தட்டுறீங்களா நாங்கள் அதுக்கு தான் வெயிட்டிங் ஓகே சூப்பர் தேங்க் யூ ஒரு பெரிய கைதட்டல் அக்காராக்கு மீண்டும் கொடுக்கலாம் அக்காரா அழகான அந்த பாடலை எங்களுக்காக வழங்கினார் தொடர்ந்து நாங்கள் வந்து ஒரு ஸ்பெஷலான குரூப் இந்த மேடைக்கு வர இருக்கிறார்கள் இவர்கள் வந்து பாடகர்கள் எல்லா பல பெரிய பெரிய மேடைகளில் போய் பாடுவாங்க குரூப்பாக வாய்ஸ் ஆட்டை சேர்ந்த ஹமிங் பேர்டு என்ற ஒரு இசைக்குழுவினர் இவர்கள்ட்ட வந்து பார்த்தது இவர்கள் எல்லாம் நல்லா பாடுவார்கள் அப்படின்னு எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஆனால் பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா போயிருந்து ஒரு ஒரு குரூப்பாகவே ஒருத்தர் ஒருத்தர் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க ஒவ்வொருத்தரும் ஒரு கம்படிஷனாக இருக்கட்டும் யார் வின் பண்ணுறாங்களோ இல்லையோ முதல் வரிசையில் இருந்து அந்த வாய்ஸ் தங்களுடைய கொடுத்து கொண்டே இருக்கும் அந்த வேலையில் நாங்கள் அவருக்கு ஒரு பெரிய ஆதரவை கொடுத்து அவர்களுக்கு ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்து வரவேற்று கொள்வோம் பாட்டை முடிச்சுட்டு யாரெல்லாம் இந்த பாட்டை பாடினார்கள் என்று நாங்கள் வந்து பார்க்கலாம் ஒரு பெரிய கைதட்டலோடு வாய்ஸ் ஆட் உங்களோடு ஹமிங் பேர்ட் குழுவினர் உங்களோடு ゲーム chắc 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 Ch Ch Ch